காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 335. ஆத்மாவிடமிருந்தே ஆனந்தம். ஆத்ம அனுபவம் என்பது ஒன்றுமில்லாத ஒரு வெறிச்சு நிலையாக இல்லாமல் ஆனந்த பூர்ணமாய் இருக்கும் என்பதற்கு நான் ப்ரூஃப்கள் கொடுக்க பார்ப்பது எனக்கே சிரிப்பு வருகிறது. ஆனந்தம் ஆனந்தம் என்று நாம் சொல்வதே ஆத்மாவின் ஸ்வரூப லட்சணம்தான். முன்னே நான் காட்டின திருஷ்டாந்தத்திலே ஒரு கடத்துக்குள் இருக்கிற தீபத்தின் பிரகாசத்தை துளி துளி அதில் உள்ள சின்ன துவாரங்களின் மூலம் கிரணமாக பெற்று இந்த கிரண ஸ்பரிசத்திலேயே லவலேசம் ஒளி பெற்ற வஸ்துக்கள் அந்த தீபத்துக்கு பிரகாசம் இருக்கா இல்லையா என்று கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் புலன்களால் ஏதோ கொஞ்சம் எப்போதோ ஆனந்தம் காண்கிற நாம் ஆத்மாவுக்கு கேவல ஸ்திதியில் ஆனந்தம் உண்டா என்று கேட்பதும். நாய் என்ன பண்ணுமென்றால், அது ஒரு காய்ந்து போன எலும்பு துண்டை பார்த்தால் அதிலே என்றைக்கோ ஒட்டி கொண்டிருந்த மாம்ச வாடை இருப்பதை முன்னிட்டு அதை போட்டு கடிக்க ஆரம்பிக்கும். நாய் ஆகாரம் பண்ணுவதற்கு அந்த எலும்பிலிருந்து ஒரு சத்தும் வராது. ஆனால் அது நாயின் வாயில் குத்தி இந்த நாயின் ரத்தமே வெளிவர ஆரம்பிக்கும். அறிவில்லாமல் அந்த நாய் எலும்பிலிருந்தே ரத்தம் வருவதாக நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு அதை மேலும் மேலும் கடித்து தன் வாயை மேலும் மேலும் ரணமாக்கி கொண்டு அதிலிருந்து வடிகிற தன் ரத்தத்தையே குடித்து ஆனந்தப்படும். இப்படித்தான் வெளிவஸ்துக்களின் அனுபோகத்தில் நாம் பெறும் ஆனந்தம் என்பது அந்த வெளிவஸ்துக்கள் தருவதல்ல, நாயின் வாய் ரத்தம் போல நம் இந்திரியங்களிலேயே உள்ள ஆனந்தம்தான் அது. அந்த ரத்தமும் எங்கே இருந்து வந்தது? நாயுடைய உயிரிலிருந்துதான். இம்மாதிரி இந்திரிய இன்பம் என்பதும் ஆத்மாவிலிருந்தே வருவதுதான். வெறுமே ஆத்மாவாக மட்டும் இருந்து கொண்டு அந்த பூர்ண ஆனந்தத்தில் நிறைந்திருக்காமல் இந்திரியத்தினால் அதிலே துளி பாகம் ஆபாசப்பட்டு, ஆபாசப்பட்டு என்றால் பிரதிபலிக்கப்பட்டு என்று அர்த்தம், அருவருப்பான ரூபமடைந்து என்று அர்த்தமில்லை. இப்படி ஆபாசப்பட்டு அதாவது பிரதிபலிக்கப்பட்டு வெளிப்படுவதையே நாம் ஆனந்தம் என்று நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனந்தமும் இந்திரியங்களின் அனுபோகத்துக்கான விஷயங்களிலிருந்து வருவதாக வேறு நினைக்கிறோம். ஆனந்தம் தன்னதுதான், சப்ஜெக்டிவ் தான், வெளி வஸ்துவிலிருந்து வரும் ஆப்ஜெக்டிவ் சமாச்சாரம் அல்ல. நிஜமான தானும் ஆத்மாதானே அன்றி அந்தகரணமோ இந்திரியங்களோ அல்ல.